நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் மக்கட்பேறு. பெறுமவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேறல்ல பிற. விளக்கம்: அறிவில் சிறந்த நல்ல பிள்ளைகளை விட இல்வாழ்க்கையில் சிறந்த பேறு வேறு எதுவும் இல்லை.
இன்றைய முக்கிய செய்திகள். சிபிஎஸ்இ பாடத்திற்கு மாற தனியார் பள்ளிகளும் விருப்பம். கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் தகவல். போதைப் பொருட்கள் புழக்க தடுப்பு நடவடிக்கை. அரசு அதிகாரிகளுடன் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் ஆலோசனை. புதுச்சேரியில் உள்ள பல்வேறு கோவில்களில் கும்பாபிஷேக விழா, திரளான பக்தர்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி மாநிலத்தில் தனியார் பள்ளிகளும் மாநில பாடத்திட்டத்திலிருந்து அரசு பள்ளிகளைப் போல் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்திற்கு மாறுவதற்கு விருப்பம் தெரிவித்து வருவதாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட வீராம்பட்டினம் பகுதியில் சிந்தனை செல்வர் சிங்காரவேலர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ரூபாய் 59.97 லட்சத்தில் கட்டப்பட்ட கூடுதல் வகுப்பறைகளை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் திறந்து வைத்தார். தொடர்ந்து ஆசிரியர்கள், மாணவர்கள் அமரக்கூடிய மேஜை, நாற்காலிகள், ஸ்மார்ட் போர்டு, 4 ஸ்மார்ட் டிவி மற்றும் பள்ளியின் பெயர் பலகை, சுத்திகரிக்கப்பட்ட நீர் குடிக்கும் வகையில் ரூபாய் 2.50 லட்சம் மதிப்பீட்டில் ஆரோ வாட்டர் பிளான்ட் ஆகியவற்றை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள், பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் நமச்சிவாயம், அரசு பள்ளிகளில் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் +1 மாணவர்கள் தற்பொழுது தேர்வு எழுதியுள்ள நிலையில் 80% பேர் அதில் தேர்ச்சியடைந்துள்ளதாகவும், அரசு தேர்வுகள் முடிந்ததும் மறுதேர்வுகள் அறிவிக்கப்படுவது வழக்கமான ஒன்றுதான். அரசு பள்ளிகளில் சிபிஎஸ்இ பாடத்திட்டம் நல்ல முறையில் இருப்பதாக தெரிய வந்துள்ளதால் புதுச்சேரியில் உள்ள தனியார் பள்ளிகளும் அப்பாடத்திட்டத்தை செயல்படுத்த விருப்பம் தெரிவித்துள்ளதாக தெரிவித்தார். புதுச்சேரி மாநிலத்தில் ஆரம்ப பள்ளி ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு சமீபத்தில் வழங்கப்பட்டது. அதனால் அவர்கள் இருந்த பணியிடங்கள் காலியாக உள்ளன. அவை விரைவில் நிரப்ப நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவித்தார்.
வழக்கமாக வைக்கிறது தான்.
இல்ல, தேர்ச்சி விகிதம் ரொம்ப குறைஞ்சிருக்குதா சொல்லிருக்காங்க. நிறைய மாணவர்கள் தேர்ச்சி
இல்லை, அது மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அது மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. நான் தான் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லிட்டேன்.
ஆமா, வேற மாதிரி
80% தேர்ச்சி பெற்று இது பண்ணியிருக்காங்க. அந்த தேர்வுலேயே தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். அது வழக்கமான உள்ள நடைமுறை தான் பண்ணியிருக்காங்க. புதுசாக எந்த நடைமுறையும் இல்லை.
மக்களுக்கு ஆதரவு இருக்கா சிபிஎஸ்சி?
புரியல. நிச்சயமா இருக்கு, நிச்சயமா இருக்கு.
கல்வியாண்டில் எப்படி இருக்கு?
இப்போ நிறைய நீங்க பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நடத்துகிற தனியார் பள்ளிகள் கூட இன்னைக்கு சிபிஎஸ்இ பாடத்திட்டத்துக்கு மாறுவதற்கு நீங்க நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்துன்னா பெட்டிசம்பர் போன்ற பள்ளிகள், இமாக்குலேட் போன்ற பள்ளிகள்லாம் அந்த பள்ளிகள் கூட இன்றைக்கு ஸ்டேட் போர்டில் நடக்கிற பள்ளிகளை சிபிஎஸ்இ பள்ளிகளாக மாற்றுறதுக்கு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
மாணவர் சேர்க்கை நல்லா இருக்கா?
நிச்சயமா நல்லா இருக்கு, நிச்சயமா நல்லா இருக்கு. அதுல என்ன டவுட்? நன்றி.
காரைக்கால் மாவட்டத்தில் போதைப்பொருள் அல்லாத காரைக்காலை உருவாக்குவது சம்பந்தமான ஆலோசனை மற்றும் கருத்து கேட்பு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் அவர்கள் தலைமை வகித்தார்கள். மேலும் இந்நிகழ்வில் துணை ஆட்சியர் அர்ஜுனன் ராமகிருஷ்ணன், வருவாய் முதல்நிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா, காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் தெற்கு, காரைக்கால் அரசு பொது மருத்துவமனை கண்காணிப்பாளர் டாக்டர் திருமதி கண்ணகி, மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி திருமதி விஜயமோகனா, காரைக்கால் மீன்வளத்துறை துணை இயக்குநர் கோவிந்தசாமி மற்றும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பின்னர் பேசிய மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் அவர்கள், ஒவ்வொரு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளிலும் வைக்கப்பட்டுள்ள புகார் பெட்டிகளில் மாணவ மாணவிகளிடமிருந்து பெறப்படும் புகார்கள் மீது உடனடி நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். மாணவர்களுக்கு போதுமான விழிப்புணர்வுகளை அதிகப்படுத்த வேண்டும். கொம்பையின் பஞ்சாயத்து ஆணையர்கள் அனைத்து இடங்களிலும் தடை செய்யப்பட்ட புகையிலை சம்பந்தமான பொருட்கள் உள்ளனவா என வாரம் 2 அல்லது 3 முறை சோதனை நடத்த வேண்டும். குறிப்பாக பள்ளிக்கு அருகிலுள்ள கடைகளில் தீவிர சோதனை நடத்த வேண்டும் என அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார்கள். புகையிலை பொருள்களால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து பொதுமக்களுக்கு தெரியும் வண்ணம் விழிப்புணர்வு வீடியோ மற்றும் சிறு நாடகங்கள் நடத்த வேண்டும். காவல்துறை மூலம் காரைக்காலுக்கு உட்பட்ட எல்லைகளில் தீவிர சோதனை நடத்த வேண்டும். புகையிலை பொருள்கள் எங்கிருந்து வருகிறது என்பதை ஆராய்ந்து அதனை தடுக்க வேண்டும். ஒவ்வொரு மருந்து கடைகளில் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டு மருத்துவரின் அனுமதி சீட்டு இல்லாமல் மருந்து அளிப்பதை தவிர்க்க வேண்டும். கடலோர காவல் படை மற்றும் காரைக்கால் துறைமுக பகுதிகளும் தீவிரமாக கண்காணிக்க வேண்டும். அனைத்து துறை அதிகாரிகளும் ஒன்றிணைந்து காரைக்கால் மாவட்டத்தில் புகையிலை மற்றும் போதைப் பொருட்களை தடுப்பதற்கான தீவிர ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அறிவுறுத்தினார்கள். புதுச்சேரி சண்முகாபுரம் வாய்க்காலில் விவேகானந்தா நகர் முதல் வஉசி நகர் வரை உள்ள பழைய நடைபாதையை ரூபாய் 52,89,000 மதிப்பில் புதுப்பிக்கும் பணியினை முதலமைச்சர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் கதிர்காமம் தொகுதியில் சண்முகாபுரம் வாய்க்காலில் விவேகானந்தா நகர் முதல் வஉசி நகர் வரை உள்ள பழைய நடைபாதையை ரூபாய் 52,89,000 மதிப்பில் புதுப்பிக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. கதிர்காமம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh முன்னிலையில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறையின் தலைமை பொறியாளர் வீரசெல்வம், நீர்ப்பாசன கோட்ட செயற் பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் லூயி பிரகாசம், இளநிலை பொறியாளர் சிவகுமார் மற்றும் ஒப்பந்ததாரர் குணசேகரன், அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். மத்திய அரசு விடுமுறை தினங்களான ஏப்ரல் 10, 14, 18 ஆகிய 3 தேதிகளில் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் புறநோயாளிகள் பிரிவு இயங்காது என ஜிப்மர் நிர்வாகம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. புதுச்சேரி கோரிமேடு பகுதியில் மத்திய அரசின் ஜிப்மர் மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஏப்ரல் மாதத்தில் மத்திய அரசு விடுமுறை தினங்களான 10/4/2025 வியாழக்கிழமை, மகாவீர் ஜெயந்தி 10/4/2025 திங்கட்கிழமை, டாக்டர் அம்பேத்கர் பிறந்தநாள் 18/4/2025 வெள்ளிக்கிழமை ஆகிய 3 நாட்களில் ஜிப்மர் புறநோயாளிகள் பிரிவு இயங்காது என்றும், எனவே இந்த தேதியில் நோயாளிகள் வருவதை தவிர்க்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுவதாகவும், அதே நேரத்தில் அவசர சிகிச்சை பிரிவு சேவைகள் அனைத்தும் அந்த நாட்களில் வழக்கம் போல் இயங்கும் என ஜிப்மர் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மணவெளி தொகுதிக்குட்பட்ட பகுதியில் ரூபாய் 24,08,886 மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணிகளை சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். அரியாங்குப்பம் கொம்புயூன் நோனாங்குப்பம் கிராமத்தில் ஆத்தங்கரை குறுக்கு வீதிக்கு நியமன சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கத்தின் தொகுதி மேம்பாட்டு நிதியின் மூலம் ரூபாய் 16,65,611 திட்ட மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி மற்றும் ஓடைவெளி கிராமத்தில் உள்ள ராமதேவு நகருக்கு வளர்ச்சி நிதியின் மூலம் ரூபாய் 7,43,275 மதிப்பீட்டில் கருங்கல் சாலை அமைக்கும் பணி ஆகியவற்றை சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம், நியமன சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் முன்னிலையில் பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்புயின் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், இளநிலை பொறியாளர்கள் அகிலன், சுரேஷ் மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள், முன்னாள் அறங்காவல் குழு தலைவர் காமராஜ், முன்னாள் தொகுதி தலைவர் ரஞ்சித், பழனிவேல் உட்பட ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை திருக்கோவிலில் வசந்த நவராத்திரியை முன்னிட்டு பெண் குழந்தைகளை வழிபடும் கன்னியா பூஜையில் 108 குழந்தைகள் பங்கேற்று யோகமாயா லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர்.
புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் வசந்த நவராத்திரி என்கிற லலிதா நவராத்திரி 29ஆம் தேதி தொடங்கியது. இதனையடுத்து தினம்தோறும் ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்று ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருமஞ்சனம், குங்குமம், கலசநீர் என பல்வேறு திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காட்டப்பட்டு வருகின்றது. வசந்த நவராத்திரியின் 9ஆம் நாளில் நடைபெற்ற கன்னியா பூஜையில் 108 பெண் குழந்தைகள் கலந்து கொண்டனர். 9 பெண் தெய்வங்களின் அம்சங்களாக உடையணிந்து சடங்கு ரீதியாக பாதங்களை கழுவி வழிபட்டு பின்னர் அவர்களுக்கு தேவையான உணவு மற்றும் உடை போன்ற பிரசாதங்களை வழங்கி கோவில் சார்பில் வழிபட்டனர். மேலும் கோவிலுக்கு வந்த பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகி மகேஸ்வர சாஸ்திரி மற்றும் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். 37 ஆண்டுகளுக்கு பிறகு சந்தித்த முன்னாள் மாணவர்கள். காரைக்கால் மாவட்டம் நெடுங்காடு பகுதியிலுள்ள ஜவஹர்லால் நேரு மேல்நிலைப்பள்ளி உயர்நிலைப் பள்ளியாக இருந்தபோது 1988 1989ஆம் ஆண்டு கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பு படித்த மாணவர்கள் 37 ஆண்டுகளுக்கு பிறகு வாட்ஸ்அப் குரூப் மூலம் ஒன்றிணைந்து முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தனர். 1988 1989ஆம் ஆண்டில் ஜவஹர்லால் நேரு உயர்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்த மாணவர்கள் 50க்கும் மேற்பட்டோர் இன்று நெடுங்காடு பகுதியிலுள்ள தனியார் மண்டபத்தில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு கூட்டத்தை நடத்தினர். 37 ஆண்டுகளுக்கு பிறகு முன்னாள் மாணவர்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்து தங்களது அன்பை பரிமாறிக்கொண்டனர். முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு கூட்டத்தில் தாங்கள் படித்த பள்ளியின் முன்னேற்றம், பயிற்றுவித்த ஆசிரியர்களை கௌரவித்தல், தங்களுடன் பயின்று உயர் நிலைகளில் உள்ள நண்பர்களை அழைத்து கௌரவித்தல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்த உள்ளதாகவும் 1988 1989ஆம் கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பு படித்த முன்னாள் மாணவர்களின் நினைவாக ஒவ்வொரு ஆண்டும் அப்பள்ளியில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதலிடம் பிடிக்கும் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கவும் இக்கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. 37 ஆண்டுகளுக்கு பிறகு முன்னாள் மாணவர்கள் ஒருவருக்கொருவர் சந்தித்து தங்களது அன்பை பரிமாறிக்கொண்டது நிகழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரியை ஒட்டியுள்ள விழுப்புரம் மாவட்டத்தின் இரும்பை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி அம்பாள் கோவிலின் கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியை ஒட்டியுள்ள விழுப்புரம் மாவட்டத்தின் இரும்பை கிராமத்தில் அமைந்துள்ளது ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி அம்பாள் கோவில். இக்கோவிலின் கும்பாபிஷேக விழா கடந்த மார்ச் 31ஆம் தேதி கணபதி பூஜையுடன் தொடங்கியது. தொடர்ந்து யாகசாலைகள் அமைக்கப்பட்டு புனித நீர் அடங்கிய கலசங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. இதனைத் தொடர்ந்து இன்று ராஜகோபுரம் மற்றும் பரிவார விமானங்களுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அம்பாளுக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி கல்வித்துறை மற்றும் காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் சார்பில் காரைக்காலில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு நீட்டுத் தேர்வில் தேர்ச்சி பெறுவதற்கு காரைக்கால் கேம்ப்ளாஸ்ட் சன்மார் லிமிடெட் சமூக பொறுப்புணர்வு நிதியின் கீழ் ஸ்பீக்கர்ஸ் நீட் கோச்சிங் சென்டர் மூலம் இலவச நீட் துரித பயிற்சி வகுப்புகள் துவக்க விழா இன்று காரைக்காலில் உள்ள அன்னை தெரசா அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் அவர்கள் கலந்து கொண்டு நீட் தேர்வு துரித பயிற்சி வகுப்புகளை துவக்கி வைத்தார்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் காரைக்கால் மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி திருமதி விஜயமோகனா, அன்னை தெரசா பெண்கள் மேல்நிலைப்பள்ளி துணை முதல்வர் திருமதி ஞானப்பிரகாசி, ஆசிரியர்கள், நீட் தேர்வு பயிற்சி ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பள்ளி துணை முதல்வர் ஞானப்பிரகாசி வரவேற்புரை வழங்கினார். காரைக்கால் மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி திருமதி விஜய் மோகனா சிறப்புரையாற்றினார். கம்பளிக்காரன் குப்பம் பகுதியில் சாலை அமைக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். ஏம்பலம் தொகுதி கம்பளிக்காரன் குப்பம் பகுதியில் சுமார் 40 ஆண்டுகளுக்கும் மேலாக சாலை வசதி இல்லாமல் இருந்து வந்தது. இதனை அப்பகுதி மக்கள் சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை மனு அளித்திருந்தனர். அதன் அடிப்படையில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் மூலம் நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்து சார்பில் ரூபாய் 20 லட்சம் செலவில் சிமெண்ட் சாலை அமைக்க திட்ட மதிப்பீடு செய்து அப்பணியை தொடங்குவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஆணையர் ரமேஷ், செயற் பொறியாளர் நாகராஜ், உதவி பொறியாளர் ராமலிங்கேஸ்வர ராவ் மற்றும் அப்பகுதி என்ஆர் காங்கிரஸ் முக்கிய பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
நோனாங்குப்பம் அரசு பள்ளி வளாகத்தில் ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணியினை சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். அரியாங்குப்பம் கொம்புயின் நோனாங்குப்பம் அரசு பள்ளி வளாகத்தில் உள்ள நீர்த்தேக்க தொட்டிக்கு பயன்பாட்டிலுள்ள ஆழ்துளை கிணறு பயனற்றதன் காரணமாக பள்ளியின் விளையாட்டு மைதானத்தில் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்திட சுமார் 15 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் துவங்குவதற்கான பணியினை சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். மேலும் நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், செயற் பொறியாளர் உமாபதி, உதவி பொறியாளர் ஸ்ரீதரன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், ஒப்பந்ததாரர் மற்றும் மணவெளி தொகுதி பாஜக நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் உடனிருந்தனர். புதுச்சேரி மேரி உழவர்கரை அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மற்றும் முத்துமாரியம்மன் தேவஸ்தான திருப்பணி தொடக்க விழா பூமி பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மேரி உழவர்கரை அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மற்றும் முத்துமாரியம்மன் தேவஸ்தான திருப்பணி தொடக்க விழா இன்று நடைபெற்றது. இதில் உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் கலந்து கொண்டு திருப்பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். முன்னதாக காலை சுவாமிக்கு விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், மகா சுதர்சன ஹோமம், லட்சுமி ஹோமம் நடைபெற்றது. தொடர்ந்து பாசு பதாசார ஹோமம், பிரித்தியங்கரா ஹோமம், நவக்கிரக ஹோமங்கள் நிறைவடைந்து மகா பூர்ணாகுதி, பிரித்தியங்கரா பூஜை, கலசாபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வான திருப்பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம், பாஜக பிரமுகர் உழவர்கரை சரவணன், வழக்கறிஞர் சசிபாலன், திமுக தொகுதி செயலாளர் கலிய கார்த்திகேயன் உள்ளிட்ட ஏராளமான அரசியல் கட்சி பிரமுகர்கள், சமூக அமைப்பை சார்ந்த நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய திருப்பணி குழு தலைவர் தமிழ்வேந்தன், ஆலய நிர்வாகி துரைராஜன் உள்பட ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். புதுச்சேரி மாநிலம் SDPI கட்சியின் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில நிர்வாகிகளுக்கான பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி SDPI கட்சி சார்பில் 2025ஆம் ஆண்டு முதல் 2027ஆம் ஆண்டு வரை 3 ஆண்டுகளுக்கான தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் பொதுக்குழு கூட்டம் SDPI கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக SDPI கட்சியின் தேசிய பொறுப்பாளர் முகமது பாரூக், தமிழ் மாநில பொதுச் செயலாளர் கரீம், தமிழ் மாநில துணைத் தலைவர் அப்துல் ஹமீது ஆகியோர் கலந்து கொண்டு புதியதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில நிர்வாகிகளை அறிமுகம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில தலைவர் பரக்துல்லா, பொதுச் செயலாளர் சுல்தான் கவுஸ், துணைத் தலைவர் அனிபா, செயலாளர் ரபிக் மன்சூர், பொருளாளர் முகமது காசிம், மாநில பேச்சாளர் அப்துல்லா மற்றும் கிழக்கு மாவட்ட தலைவர் ஷாஜகான், துணைத் தலைவர் கணேசன் நாடார், பொதுச் செயலாளர் சரத் பாஷா, செயலாளர் ஷாகுல் ஹமீது, பொருளாளர் அப்துல் ஜப்பார், செயற்குழு உறுப்பினர் ஜோசப் மரியதாஸ், மேற்கு மாவட்ட தலைவர் முகமது பாரூக், காரைக்கால் மாவட்ட தலைவர் அபூபக்கர் சித்திக், கட்சியின் தொகுதி கிளை நிர்வாகிகள் விமன் இந்தியா மூவ்மெண்ட் தலைவி ரஹனா பேகம் மற்றும் உறுப்பினர்கள், எஸ்டிபிஐ கட்சியின் செயல் வீரர்கள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். காரைக்கால் அடுத்த மேல காசாக்குடி பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ பத்திரகாளியம்மன் ஆலயத்தின் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் மாவட்டம் மேல காசாக்குடி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பத்திரகாளியம்மன் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டு அதற்கான பூர்வாங்க வேலைகள் கடந்த சில மாதங்களாக நடைபெற்று வந்தன. மேலும் சுவாமி சிலையை புதுப்பித்து கடந்த 5ஆம் தேதி அன்று விக்னேஸ்வர பூஜையுடன் முதல் கால யாகசாலை பூஜையுடன் கும்பாபிஷேக விழா துவங்கியது. இன்று காலை 4ஆம் கால யாகசாலை பூஜை முடிவுற்று மகா பூர்ணாகுதி நடைபெற்றது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க சிவாச்சாரியர்கள் புனித நீர் அடங்கிய கலசங்களை சுமந்து ஆலயத்தை வலம் வந்து வேத மந்திரங்கள் முழங்க ஆலய விமானங்கள் மற்றும் மூலவருக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஓம் சக்தி பராசக்தி என முழக்கமிட்டு சுவாமி தரிசனம் செய்து ஸ்ரீ பத்திரகாளி அம்மனை தரிசனம் செய்தனர். சன் மூன் அறக்கட்டளையின் சார்பாக காமராஜர் தொகுதி விளையாட்டு வீரர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் வெயிலின் தாக்கத்தை குறைக்க குளிர்பானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தற்பொழுது கோடை வெயிலில் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதால் பொதுமக்களுக்கு சமூக சேவகர்கள், அரசியல் பிரமுகர்கள் என பல்வேறு தரப்பினரும் பொதுமக்களுக்கு வெயிலின் தாக்கத்தை போக்கும் வகையில் நீர்மோர், குளிர்ச்சி ஊட்டும் பழங்கள் மற்றும் குளிர்பானங்கள் வழங்கி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் காமராஜர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் பொதுமக்களுக்கு சன்மூன் அறக்கட்டளையின் சார்பாக அறக்கட்டளையின் தலைவியும் தொழிலதிபரும் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகருமான நூர்ஜஹான், வழக்கறிஞர் ஷாஜகான் ஆகியோர் தலைமையில் குளிர்பானம் வழங்கும் நிகழ்ச்சி தொடங்கி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காமராஜர் தொகுதியில் உள்ள இளைஞர்களுக்கு விளையாட்டை ஊக்குவிக்கும் வகையில் கேரம் போர்டு, இறகுபந்து, கிரிக்கெட் உபகரணங்கள், கால்பந்து மற்றும் கைப்பந்து, டென்னிஸ் பேட் மற்றும் சிறுமிகளுக்கான விளையாட்டு உபகரணங்கள் என ஏராளமான விளையாட்டு உபகரணங்களை சன்மூன் அறக்கட்டளையின் சார்பாக அறக்கட்டளையின் தலைவியும் தொழிலதிபரும் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகருமான நூர்ஜஹான், வழக்கறிஞர் ஷாஜகான் ஆகியோர் வழங்கினர். நிகழ்ச்சியில் பொதுமக்கள், விளையாட்டு வீரர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஓமந்தூரில் உள்ள ஸ்ரீராம் சீனியர் செகண்டரி ஆங்கில மேல்நிலைப் பள்ளியில் புகழ்பெற்று வரும் அசோக் கராத்தே அசோசியேஷன் சார்பில் தற்காப்பு கலை மாநில அளவிலான பயிற்சி நேஷனல் கிக் பாக்ஸிங் நடைபெற்றதில் ஸ்ரீராம் ஆங்கில மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் தலைமை தாங்கி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ் வழங்கினார். இந்நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள நமது தேசத்தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மக்கள் சேவை மையத்தின் நிறுவன தலைவர் மற்றும் முன்னாள் எல்லை பாதுகாப்பு படை வீரர் டாக்டர் சசிகுமார் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு ஊக்கப்படுத்தும் வகையில் சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அசோக் கராத்தே அசோசியேஷன் சிறப்பு கோச்சர்கள் நவீன், சர்வீன், கோபிநாத், பரத், கார்த்திக், கோபிகா, ஷர்மிளா, கீர்த்தனா, காவியா, நர்மதா, கோபிகா அவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் சக ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் மற்றும் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட ஏரிப்பாக்கம் கிராமத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலின் திருப்பணிகள் நிறைவடைந்த நிலையில் கடந்த 5ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் கும்பாபிஷேக விழா தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து 2ஆம் மற்றும் 3ஆம் கால யாகசாலை பூஜை நடைபெற்ற நிலையில் இன்று காலை 4ஆம் கால பூஜை முடிந்த நிலையில் யாகசாலையிலிருந்து கடம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், தேனி ஜெயக்குமார், தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் துணை சபாநாயகருமான ராஜவேலு உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை தரிசனம் செய்தனர். 33% இடஒதுக்கீட்டு சட்டத்தை அமல்படுத்த கோரி புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. 33% இடஒதுக்கீட்டு சட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டுமென வலியுறுத்தி புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காங்கிரஸ் அலுவலகம் முன்பு மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்ட மகளிர் காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். மேலும் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுதிய பதாகைகளையும் கையில் ஏந்தியபடி தங்களது எதிர்ப்பை தெரிவித்து கோஷங்களை எழுப்பினார்கள்.
பாரம்பரிய விளையாட்டுகளை விளையாடி மகிழ்ந்த நகர்ப்புற குழந்தைகள். நவீன தொழில்நுட்ப வளர்ச்சி, செல்போன் பயன்பாடு, தொலைக்காட்சிகளின் ஆதிக்கம் ஆகியவற்றால் பாரம்பரிய விளையாட்டுகளை நாளுக்கு நாள் மறந்து வருகிறோம். வீதியில் வெயிலோடு விளையாடிய காலங்களை இன்றைய காலகட்ட குழந்தைகள் அறிந்தே இருக்க மாட்டார்கள். இதனை மீட்டெடுக்கும் முயற்சியாக புதுச்சேரியின் பாரம்பரிய சங்கம் கோடை விடுமுறை நாட்களில் நகரின் வீதிகளில் பாரம்பரிய விளையாட்டு நிகழ்ச்சி நடத்தி வருகிறது. அந்த வகையில் இன்று ஈஸ்வரன் கோவில் வீதியில் பாரம்பரிய விளையாட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான குழந்தைகள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். புதுச்சேரி நகரில் உள்ள பல வீதியிலிருந்து குழந்தைகள் முதல் பெரியவர் வரை ஆர்வத்துடன் பங்கேற்றனர். பல்லாங்குழி, பம்பரம், தாயம், ஆடுபுலி ஆட்டம், டயர், உடைந்த வளையல், மண்சோறு, உரியடி என பாரம்பரிய விளையாட்டுகளை விளையாடி மகிழ்ந்தனர். போட்டிகளை பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் துவக்கி வைத்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்தைய சுவாமி திருக்கோவிலில் பங்குனி உத்தர பெருவிழாவை ஒட்டி முருகர் சந்திரபிரபை வாகனத்தில் எழுந்தருளி திருவீதி உலா நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தைய சுவாமி திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் பங்குனி உத்தர பெருவிழா கடந்த 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பங்குனி உத்தர திருவிழாவை ஒட்டி தினம்தோறும் இரவு முருகப்பெருமான் பல்வேறு வாகன சேவை எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகின்றார். இதனை ஒட்டி அலங்கரிக்கப்பட்ட முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் கோவில் உள்புறப்பாடு நடைபெற்று மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சந்திரபிரபை வாகனத்தில் எழுந்தருளி திருவீதி உலா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட நகரின் முக்கிய பகுதியான அண்ணா சாலை போத்தீஸ் எதிர்ப்புறத்தில் புதுச்சேரி நகராட்சிக்கு சொந்தமான இடத்தை தனியார் ஒருவர் ஆக்கிரமித்து வைத்திருந்தார். கடந்த 2011 2016 அப்போது சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நேருவின் பெரும் முயற்சி பலகட்ட போராட்டங்கள் நடத்தி தனியார் வசம் ஆக்கிரமித்து இருந்த இடத்தினை மீட்டு நகராட்சி வசம் ஒப்படைத்தார். நகராட்சியின் சரியான பராமரிப்பின்றியும் நகரின் முக்கிய பகுதியில் உள்ள இடத்தை காலியாக வைத்ததில் அவ்விடத்தில் பாம்பு, பூரான், தேள் மற்றும் விஷ சந்துகளின் கூடாரமாக மாறியுள்ளது. இதனை அறிந்த உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மாநில மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு அவர்கள் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமியை நேரில் அழைத்து நகரின் மையப்பகுதியில் இப்படி ஒரு அலங்கோலமாக நகராட்சி சொந்தமான இடம் இருப்பதைக் கண்டு மிகவும் வருத்தம் தெரிவித்தார். நகராட்சி ஆணையர் அவர்கள் இதற்கான நடவடிக்கை உடனடியாக எடுக்கப்படும் எனவும் சட்டமன்ற உறுப்பினரிடம் உறுதியளித்தார். மீண்டும் முக்கிய செய்திகள். சிபிஎஸ்இ பாடத்திற்கு மாற தனியார் பள்ளிகளும் விருப்பம். கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் தகவல்.
போதைப் பொருட்கள் புழக்க தடுப்பு நடவடிக்கை அரசு அதிகாரிகளுடன் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் ஆலோசனை. புதுச்சேரியில் உள்ள பல்வேறு கோவில்களில் கும்பாபிஷேக விழா, திரளான பக்தர்கள் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.